சஷ்டி விரதத்தை யார் யார் மேற்கொள்ளலாம்? பொதுவாக இந்த விரதத்தை முருகப்பெருமானின் பக்தர்கள் அனைவரும் செய்யலாம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர், குடும்பத்தில் நிம்மதி வேண்டும் நபர்கள், நல்ல வேலை, தொழில் வளர்ச்சி வேண்டும் நபர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் போதும். ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் இந்த விரதத்தை இருக்கலாம். திருமணமாகாதவர்கள், திருமணமானவர்கள் என அனைவரும் விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதத்தை யார் தவிர்க்க வேண்டும்? மருத்துவ காரணங்களால் நீண்ட நேரம் பட்டினி இருக்க முடியாதவர்கள், நோயாளிகள், வயதானவர்கள் இந்த விரதத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டாம். அவர்கள் பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் போன்றோர் தங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப விரத முறைகளை மாற்றிக்கொள்ளலாம். உடல்நலன் முக்கியம். sasti viratham irukum murai. விரதத்திற்கு முந்தைய நாள் பௌர்ணமி அன்று மாலையிலிருந்து சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். பக்தர்களே, இந்த வருடம் sasti viratham இருக்கும் அனைவருக்கும் எல்லா வளமும் murugan அருளால் கிடைக்கட்டும். விரத நாள் சஷ்டி. காலை குளித்துவிட்டு முருகப்பெருமான் திருவுருவப் படத்திற்கு முன் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விரதம் இருக்கும் அன்று முழுவதும் நீர், பால், பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். சிலர் எதுவும் சாப்பிடாமல் முழுமையாக விரதம் இருப்பார்கள். விரத நாட்களில் முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசம் மற்றும் பிற பாடல்களை பாடுவது சிறப்பானது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள murugan கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. விரதத்தை முடிக்கும் முறை. சஷ்டி திதி முடிந்த பிறகு இரவு வேளையில் எளிமையான சைவ உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். பெரும்பாலும் கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, ரொட்டி, சப்பாத்தி அல்லது இட்லி, தோசை போன்றவற்றை சாப்பிடலாம். சஷ்டி விரத நாட்களில் சாப்பிட வேண்டியவை. விரதத்தின் போது பொதுவாக எந்தெந்த உணவுகளை சாப்பிடலாம்? பால், மோர், இளநீர், பழச்சாறு போன்ற திரவ உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா சாப்பிடலாம். சுகாதார காரணங்களுக்காக சிலர் தண்ணீர் மற்றும் திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். இந்த விரதம் என்பது உடல் மற்றும் மனதை கட்டுப்படுத்தி முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க.